ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு பொடி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து டூ இன் ஒன் பொடி. சாப்பாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம், இட்லி தோசைக்கும் பயன்படுத்திக்கலாம். அது என்ன பொடினா கொள்ளு பொடி தாங்க. கொள்ளு வந்து கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. ஒரு பழமொழியே இருக்குது, கொழுத்தவனுக்கு கொள்ளும் இளைத்தவனுக்கு எள்ளும் அப்படின்வாங்க. இந்த பொடி அரைக்க என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். கொள்ளு வந்து ஒரு கப்பு வச்சுருக்கேங்க. தோலோடு இருக்கிற உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். தோலோடு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா இடுப்பு வலி, முதுகு வலி இதுக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. இட்லி தோசை கூட நம்ம இந்த தோலோட உளுந்தை வந்து ஒரு ரெண்டு வாட்டி கழுவிட்டு அப்படியே தோலோடவே அரைச்சிக்கிட்டா ரொம்பவே நல்லதுங்க. கடலைப்பருப்பும் வந்து முக்கால் கப்பு எடுத்திருக்கேங்க. அதுக்கடுத்தது வந்து பொட்டுக்கடலை வந்து கால் கப்பு எடுத்திருக்கேங்க. அடுத்தது நிலக்கடலை. நிலக்கடலை வந்து பச்சை நிலக்கடலை தான் தோல் உரித்து வச்சுருக்கேன். ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இதை வந்து நம்ம வறுத்து தான் வந்து பொடிக்கு வந்து யூஸ் பண்ணணும். அதனால நான் உரித்து மட்டும் வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே வந்து வறுத்துட்டு இந்த பொடியோடு நம்ம சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நாங்களாம் எங்கள் கிராமத்தில் வந்து கூழ் செய்வாங்க. அந்த கூழுக்கு வந்து இந்த நிலக்கடலையை உரித்து உரித்து அப்படியே அதுக்குள்ளே போட்டு போட்டு அப்படியே கூழ் குடிப்போங்க. அது இது ஒரு கடி கூழ் சாப்பிடவே அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கருவேப்பிலை மரத்துலேருந்து எடுத்து நல்லா அலசிட்டு நல்லா காய வச்சு வச்சுருக்கேங்க. ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. நான் வந்து நான் வந்து பத்து மிளகாய் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். சின்ன பல்லு பூண்டு தான், அதனால் நான் தோல் உரிக்காமல் அப்படியே எடுத்துக்கிட்டேன். ரசப்பூண்டுன்னு வாங்க, அதை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். கட்டி பெருங்காயம்னா நல்ல ஒரு மணம் கொடுக்குங்க, அதுக்காக தான். ஆனால் வந்து எண்ணெயில் வந்து பொரித்து தான் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணணும். இந்த பொடிக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தாங்க. வாங்க நம்ம ஒன்று ஒன்றா வறுத்து பொடி அரைக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேங்க. நல்லா பேன் வந்து ஹீட் ஆனதும் நம்ம வந்து முதல்ல வந்து நிலக்கடலையை வந்து வறுத்து எடுத்துப்போங்க. மிதமான தீயில் வந்து வறுத்து எடுக்கணும். ஃப்ளேமில் வச்சுட்டா கருகிடுங்க, சரியாக வந்து வறுபடாது. இப்படி நம்ம கையில் எடுத்து இப்படி இது பண்ணி பார்த்தோம்னா தோல் உரியணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துருவோங்க. ஆற வச்சாச்சு. அடுத்து வந்து கொள்ளு தாங்க. கொள்ளையும் வந்து நல்லா வறுக்கணும். வறுக்கும் போதே ஒன்று ஒன்று டப்பு டப்புன்னு வெடிக்கும். அப்புறம் வந்து கலர் நல்லா மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. எல்லாமே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க வ வறுக்கணும். இதையும் வறுத்தாச்சு. இது கலரும் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. கை சுடுது. எங்கள் ஊர்லலாம் வந்து இது வந்து மானாவாரி பயிராக வந்து மழை டைமில் வந்து இதை போட்டு விட்டுருவாங்கங்க. நல்லா வந்து அதுக்கப்புறம் எந்த பராமரிப்புமே இல்லை. அது பாட்டு மழையிலேயே வந்துடும். அதுக்கப்புறம் பிடுங்கி வேரோடு பிடுங்கி அதுக்கப்புறமா அதை வந்து அடித்து எடுப்பாங்கங்க. அப்போல்லாம் வந்து கொள்ளு பயிர், தட்டைப்பயிறு, நிலக்கடலை இதெல்லாம் வந்து வறுத்து ஒன்றாக்கி கொடுப்பாங்க சாப்பிட, அருமையாக இருக்கும். அடுத்து வந்து தோல் உளுந்து தாங்க. அதையும் நம்ம வந்து வறுத்துப்போம். இது வறுக்கும் போதே நல்ல ஒரு ஸ்மெல் வருங்க, நல்லா வாசனை வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். அதே மாதிரி கலரும் கொஞ்சம் மாறி வரணுங்க.
அந்த அளவுக்கு வறுத்துருவோம். இப்போல்லாம் சின்ன வயசுலேயே இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுங்கிறாங்க. அது மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்குலாம் இது மாதிரி தோலோடு உளுந்து காரம் பிடிக்குன்னா இது மாதிரி பொடி அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இனிப்புனா உளுந்தங்களி அது மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை பால் மாதிரி உருண்டை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் சாப்பிட. இது மாதிரி தான் நம்ம எப்படியாவது பிள்ளைங்கள வந்து சாப்பிட வைக்கணும். அடுத்து வந்து கடலைப்பருப்புங்க. கடலைப்பருப்பையும் வறுத்தாச்சு, கலரும் கொஞ்சம் மாறி வந்துடுச்சு. இது கூடவே வந்து நம்ம வந்து பொட்டுக்கடலை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இந்த ஹீட்லேயே வந்து வறுத்தா போதுங்க. ரொம்பலாம் வறுக்கணும்னு தேவையில்லை. அதனால் அந்த சூட்லேயே போட்டுட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதாங்க. இதுவும் வறுத்தாச்சு, இதையும் எடுத்து கொட்டிடுவோம். எல்லாத்தையும் நல்லா ஆற விடுவோங்க. நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இன்னும் காஞ்ச மிளகா அதெல்லாம் இருக்குது, அதை வறுத்து எடுத்துப்போங்க. அடுத்து வந்து காஞ்ச மிளகா, மிளகு, பூண்டு இது மூணுமே வந்து ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துடலாம். நான் பூண்டு வந்து முழு பூண்டாக தாங்க வாங்கியிருந்தேன். அது மேலே இருந்த தோல் எல்லாமே எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதனால் நான் வந்து தோலோடவே போட்டுக்கிட்டேன். சின்ன பல்லு பூண்டாக இருக்கவே. நீங்கள் வேணால் தோலை உரிச்சும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம தேவையான அளவு கல் உப்பை சேர்த்து கொஞ்சம் வறுத்து எடுத்துருவோங்க. எல்லாத்தையுமே நம்ம வறுத்து அரைச்சோம்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த ஒரு இதுக்காக தாங்க வறுத்தாச்சு. அடுத்து வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுப்போங்க. ஏன்னா இந்த வந்து பெருங்காயத்தை வந்து பொரிக்கணும், அதுக்காக தான். இதில் வந்து இந்த ஆயிலில் வந்து அந்த பெருங்காயத்தை வந்து நல்லா நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துப்போங்க. பொரியலைன்னா அங்கங்கே வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒட்டிக்கும். அதுக்காக நல்லாவே நம்ம வந்து பொரியிற அளவுக்கு அது நல்லா புசுன்னு இப்படி எலும்பி வருங்க. அது மாதிரி அந்த அளவுக்கு நம்ம பொரிய விட்டுருவோம். அதுவும் பொரிஞ்சாச்சு, எடுத்து வச்சுட்டு இதே இதுவில் வந்து கருவேப்பிலையும் போட்டு வறுத்து எடுத்துருவோங்க. லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை இதில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா வந்து மொறு மொறுன்னு வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துருவோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுப்போங்க. எந்த ஒரு பொடினாலுமே நம்ம கருவேப்பிலையை சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கலாங்க. எப்படியாவது நம்ம வயிற்றுக்குள்ளே போயிட்டா சரிங்க. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது, முடிக்குமே நல்லதுங்க. பிள்ளைங்கள்லாம் இப்படி பொடியை அரைச்சிட்டா அவங்களுக்கு தெரியாது அதில் கருவேப்பிலை இருக்குன்னு தெரியாது, அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஓகேங்க, நல்லா ஆறிடுச்சு. முதல்ல வந்து இந்த மிளகாய், பூண்டு, மிளகு இதெல்லாம் வச்சோம் இல்லைங்களா, உப்பு, அதை முதல்ல அரைச்சிப்போம். அதுக்கு அடுத்து வந்து பெருங்காயம் அதையும் கூட சேர்த்து அரைச்சிப்போங்க. அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட வந்து இப்போ கருவேப்பிலை நல்லா இப்படி கையில் நம்ம இது பண்ணாலே மேஷ் பண்ணாலுமே நல்லா தூளாகிடும். அதையும் போட்டுப்போம். அப்புறம் வறுத்தோம் இல்லைங்களா அந்த பருப்பு, அதில் வந்து பாதி போட்டுப்போம். அடுத்த பேட்சில் வந்து ஒரு வாட்டி அரைச்சிப்போங்க. முதல்ல அரைச்சாச்சு. இப்போ அடுத்த இதுலேயும் அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டு அதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும் இல்லைங்களா, அதுக்காக தான் அதையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து என்ன செய்யணும்னா நல்லா ஆற வைக்கணுங்க. மிக்சியில் அரைச்சதுனால சூடாக இருக்குங்க, அதனால் நல்லா ஆற வச்சு ஏர் கண்டெய்னர் பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கொள்ளு வேக வச்சு கொள்ளு கடையிலும் செய்யலாம். அந்த தண்ணியை வச்சு சூப்பு, ரசம் இது மாதிரி வாரத்தில் ரெண்டு நாள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி பயிர் வகைகள், சிறுதானியங்கள் இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு இப்போவே பழக்கி விட்டுறணுங்க. அப்போ தான் அவங்க தலைமுறைக்கும் இந்த பழக்கத்தை வந்து கொண்டு போவாங்க. இப்போ வந்து நான் சாதம் வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து கத்திரிக்காய் பொரியல், எள்ளு துவையலும் வச்சுருக்கேன். இது கூட வந்து நம்ம அரைச்ச அந்த கொள்ளு பொடி போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய், நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றிக்கலாங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். அதை கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதுதாங்க.
இட்லி தோசைக்கும் இந்த பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. காலையில் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டும்போதும் நம்ம வந்து இதை வந்து தாளித்து உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து சாதம் இந்த பொடியெல்லாம் போட்டு நல்லா சாப்பாட்டில் விரவி கொடுக்கலாங்க. அதுவும் நல்லா டே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.